தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தின் பாதாள சாக்கடை திட்ட கோட்ட நிர்வாக பொறியாளர் க. முருகேசன் வெளியிட்ட அறிவிப்பின் பேரில் ஜமீன் ஊத்துக்குளி மற்றும் சூளேஸ்வரன்பட்டி கூட்டு குடிநீர் திட்டப் பணிகளில் 3 நாட்கள் குடிநீர் விநியோகம் நிறுத்தம் செய்யப்பட உள்ளது. ஜமீன் ஊத்துக்குளி திட்டத்தில் புதிய குழாய் இணைப்பு மற்றும் பிரதான நீரேற்றும் குழாய் பழுது சரி செய்யும் பணி நடைபெற உள்ளதால் ஆச்சிப்பட்டி, திப்பம்பட்டி, சின்னாம்பாளையம், புளியம்பட்டி, தாளக்கரை, சோலப்பாளையம், ஜமீன் முத்தூர், மாக்கினாம்பட்டி, ஊஞ்சவேலம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் டிசம்பர் 6 முதல் 8 வரை குடிநீர் வழங்கல் நிறுத்தப்படும். அதேபோல் சூளேஸ்வரன்பட்டி கூட்டு குடிநீர் திட்டத்தில் மேற்கொள்ளப்படும் குழாய் இணைப்பு மற்றும் பழுது சரி செய்யும் பணிகள் காரணமாக கோதவாடி, அனுப்பப்பாளையம், குரும்பப்பாளையம், கோடங்கிப்பாளையம், கள்ளிப்பட்டி, குள்ளக்காப்பாளையம், கொண்டம்பட்டி, சந்தை கவுண்டன்பாளையம், வடசித்தூர், மேட்டுப்பாளையம், தேவராயபுரம், முள்ளுப்பாடி, நல்லட்டிப்பாளையம் உள்ளிட்ட பல ஊராட்சிகளிலும் 3 நாட்கள் குடிநீர் விநியோகம் நிறுத்தப்படும். பணி நடைபெறும் இந்த 3 நாட்களில் பொதுமக்கள் குடிநீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு குடிநீர் வடிகால் வாரியம் வேண்டுகோள் விடுத்துள்ளது.